ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வல்லமையுள்ள நாமத்தில் இந்த ஆராதனை வேளைக்கு உங்களை நாங்கள் அன்போடு கூட அழைக்கிறோம். இந்த நாளிலும் கூட நாம் கர்த்தரை நாம் பாடி ஆராதிக்க போகிறோம். நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய நேசராய் இயேசு கிறிஸ்துக்கு சொந்தமானவர்கள். அவரும் என் பிரியமே, என் ரூபவதியே, எழுந்து வா, நான் உன்னோடு கூட பேசட்டும் என்று சொல்லி நம்முடைய குரலுக்காக அவர் அவளோடு கூட காத்திருக்கிற தேவன், நம்முடைய ஐக்கியத்திற்காக அவளோடு கூட காத்திருக்கிற தேவனா இருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் ஆன்மா உம்மை நோக்கி கூப்பிடுகிறது, உமக்காக காத்திருக்கிறது, நான் படுக்கையிலும் உம்மை நினைக்கிறேன், ராஜாமங்களில் உம்மை தியானிக்கிறேன் என்று சங்கீதக்காரன் தன்னுடைய அன்பை தேவனுக்கு வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். ஆம், நம்முடைய தேவாதி தேவன் நம்மிடத்திலிருந்து அன்பை எதிர்பார்க்கிற தேவன். ஏனென்றால் அவர் நமக்காக உயிரையே கொடுத்த தேவன், அவருடைய ரத்தத்தினால் நம்மை மீட்டுக்கொண்ட தேவன். இந்த நாளில் அவரை நாம் பாடி நாம் ஆராதிப்போம். கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்ம எதுவும் பிரிக்க முடியாது. ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், துன்பமோ நாசமோசமோ வேதனையோ எதுவும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்க முடியாது. ஏனென்றால் நம்மை நேசிக்கிற தேவன், நம்மை அன்பு கூறுகிற தேவன், நம்மை ஜெயிக்க வைக்கிற தேவனா இருக்கிறார். எந்த துன்பங்கள் நம்மை மேற்கொள்ளாதபடி, துன்பங்களில் மூழ்கி போகாதபடி, துன்பங்களை ஜெயம் எடுக்கும்படி நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம் என்ற வசனத்தின்படி. ஆமென். எந்த துன்பங்களும் மேற்கொள்ளாதபடி அவர் நம்மை ஜெயிக்க வைக்கிற தேவனா இருக்கிறார். அந்த அன்பின் தேவனை நாம் இந்த வேளையில பாடி கொண்டாடுவோமாக. நேசர் நீர்தானையா அந்த பாடலை பாடி கர்த்தரை நாம் ஆராதிப்போமாக. என் நேசர் நீர்தானையா, நேசிக்கின்றேன் உமைத்தானையா. என் நேசர் நீர்தானையா, நேசிக்கின்றேன் உமைத்தானையா. உம் இரத்தத்தால் என்னை மீட்டுக் கொண்டீர், நன்றி ஏசையா. உம் இரத்தத்தால் என்னை மீட்டுக் கொண்டீர், நன்றி ஏசையா. உந்தன் அன்பாலே எந்தன் உள்ளம் கவர்ந்தீர், இனி நான் அல்ல எல்லாம் நீரே. உந்தன் அன்பாலே எந்தன் உள்ளம் கவர்ந்தீர், இனி நான் அல்ல எல்லாம் நீரே. என் நேசர் நீர்தானையா, நேசிக்கின்றேன் உம்மைத்தானையா. என் நேசர் நீர்தானையா, நேசிக்கின்றேன் உம்மைத்தானையா. எனது ஆன்மா உம்மை நினைத்து நாளும் ஏங்குதையா. எனது ஆன்மா உம்மை நினைத்து என்னாலும் ஏங்குதையா. எந்தன் படுக்கையிலும் உம்மை நினைக்கின்றேன், ராஜாமத்தில் தியானிக்கிறேன். எந்தன் படுக்கையிலும் உம்மை நினைக்கின்றேன், ராஜாமத்தில் தியானிக்கிறேன். என் நேசர் நீர்தானையா, நேசிக்கின்றேன் உம்மைத்தானையா. என் நேசர் நீர்தானையா, நேசிக்கின்றேன் உம்மைத்தானையா. துன்பமோ துயரமோ வேதனையோ உம்மை விட்டு பிரிப்பதில்லை. துன்பமோ துயரமோ வேதனையோ உம்மை விட்டு பிரிப்பதில்லை. உயிருள்ளவரை உம்மைத்தான் நேசிப்பேன், வேறெதற்கும் நான் அடிமைப்படேன். உயிருள்ளவரை உம்மைத்தான் நேசிப்பேன், வேறெதற்கும் நான் அடிமைப்படேன். என் நேசர் நீர்தானையா, நேசிக்கின்றேன் உம்மைத்தானையா. என் நேசர் நீர்தானையா, நேசிக்கின்றேன் உம்மைத்தானையா. நேசிக்கின்றேன் உம்மைத்தானையா. நேசிக்கின்றேன் உம்மைத்தானையா. ஆமென். இந்த வேளையில நாம் ஒவ்வொருவரும் சொல்லுவோம், ஏசப்பா நான் உங்களை நேசிக்கிறேன், நீங்க என்னை எவ்வளவா நேசிக்கிறீங்க, நேசிச்சீங்க, நேசிச்சு கொண்டிருக்கிறீங்க, நீ நேசிப்பீங்க, உங்க அன்பு மாறாதது. ஏசப்பா உங்களை நான் நேசிக்கிறேன். Jesus I love you, I love you my father Jesus. இந்த வேலையை நம்ம சொல்லுவோம். அப்பா அந்த வேளையில நம்முடைய குரலை கேட்டு சந்தோஷப்படுறாரு. அவரை நம்மளை அணைத்து கொள்ளுகிறார். இந்த வேளையில நீ என்னுடைய செல்ல பிள்ளை, நீ என்னுடைய செல்ல மகன், நீ செல்ல மகள் என்று சொல்லி உங்களை அரவணைத்து உங்களை முத்தமிடுகிற தேவன். உங்களுக்காக யாவற்றையும் அவர் செய்து முடித்து விட்டார் சிலுவையில. இனி நீங்கள் எதற்காகவும் கலங்க வேண்டியதில்லை. அவருடைய நேசம் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்கிறதா இருக்கிறது. தேவன் தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவரையே நமக்கு ஒப்பு கொடுத்த தேவன் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி என்று ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் வாசிக்கிறபடி சொந்த குமாரனையே தந்த பிதாவானவர் எல்லா ஈவுகளையும் நமக்கு அவர் அருள் செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். Thank you father. உங்கள் அன்பிற்காய் நன்றி ஏசப்பா, உங்கள் அன்பிற்காய் நன்றி ஏசப்பா என்று சொல்லி கர்த்தரை நாம் இந்த வேளையில ஆராதிப்போமா?
Thank you Jesus. கர்த்தாவே, இந்த வேளையில ஆராதனையில கலந்து கொண்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொருவரையும் உங்க அன்பின் ஆழங்களுக்குள்ள கொண்டு போவீராக. கிறிஸ்துவின் அன்பின் ஆழம் நீளம் உயரம் இன்னதென்று அறிந்து கொள்ளத்தக்கதாக ஒவ்வொருவருக்கும் பிரகாசம் உள்ள மனக்கண்களை கொடுப்பீராக நாங்கள் சொல்லி ஜெபிக்கிறோம். அறிவு கட்டாத அந்த அன்பை உணர்ந்து கொள்ள வல்லவர்களாய் ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக ராஜாவே. உங்க அன்பு ஒவ்வொருவருக்கும் போதுமானதா இருக்கிறது. உங்க அன்பு ஆண்டவரே எங்களை அள்ளி அணைத்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகிறதா இருக்கிறது. தேவைகளை சந்திக்கிறதா இருக்கிறது. எங்களை கரப்பிடிக்கிறதா இருக்கிறது. Thank you Father. உங்களுடைய அன்பிற்காய் நன்றி இயேசு சுவாமி. தொடர்ந்து ஒவ்வொருவரையும் நீங்க வழி நடத்துங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆராதனையில கலந்து கொண்ட உங்களை ஒருவரை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பார். Thank you God.